நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான எப்பொழுது மீண்டும் தொடங்கும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றதா சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். வானிலை ஆய்வு மையம் நீலகிரி மாவட்டத்தில் இன்று கனமழை பெய்யும் எனவும் ஆரஞ்சு அலர்ட் ஆனது அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை முதல் லேசான சாரல் மழை பெய்து வந்த நிலையில் பிற்பகல் மழையின் தாக்கம் அதிகரித்து உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கனமழையானது பெய்து வருகிறது. கிட்டத்தட்ட 3 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புகழ்பெற்ற சுற்றுலா தலமான உதகை படகு இல்லத்தில் படகு சவாரியானது தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் மிதவை படகு, துடுப்பு படகுகள் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டும் படகுகளில் புகுந்துள்ள மழை நீரை வந்துட்டு படகு இல்ல ஊழியர்கள் அகற்றும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே உதகையில் தற்போது கோடை சீசன் என்பதால் இதனை அனுபவிக்க தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளிமாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்த நிலையில் தொடர்ந்து பெய்து வரும் இந்த கனமழை காரணமாக படகு சவாரி செய்ய முடியாமல் கடும் ஏமாற்றத்துடன் சென்றுள்ளனர். அதே போல உதகையில் அமைந்துள்ள அனைத்து சுற்றுலா தலங்களிலும் தற்போது வந்துட்டு சுற்றுலா பயணிகளின் கூட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளை மையமாக கொண்டு இயங்கக்கூடிய சாலையோர வியாபாரிகள், உள்ளூர் வாடகை வாகன ஓட்டுநர்கள் ஆகியோரது வாழ்வாதாரமானது தற்போது பாதிக்கப்பட்டுள்ளது. மோகன்ராஜ்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி பிரபு. எடப்பாடி.